Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான சைட் தான் நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இந்த சைட் நமக்கு யார் கொடுத்துருக்காங்க பாத்தீங்க அப்படின்னா எலிஃபென்ட் என்ன கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் நேம் பாத்தீங்க அப்படின்னா எனார்மஸ். எனார்மஸ்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல பிரம்மாண்டம்னு வரும். ஸோ பிரம்மாண்டம் எதுக்குப்பா அந்த சைட்டுக்கு இருக்குன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த சைட் வந்து நூத்தி அறுபது ஏக்கர்ல ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் எனார்மஸ். இந்த சைட் எக்ஸாக்டா பாத்தீங்க அப்படின்னா மாம்பாக்கம் ஜங்ஷன்ல இருந்து one point five kilometre locate ஆயிருக்கு. இந்த சைட்ல அம்யூனிட்டிஸ் பாத்தீங்க அப்படின்னா பிளாக் டாப் ரோட் கொடுத்துருக்காங்க, கிராண்டான என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவனி ட்ரீஸ்மே இருக்கு, ஸ்ட்ரீட் லைட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு தீம்டா இருக்கும். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா யூரோப் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. யூரோப்பியன் ஸ்டைலில் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கு வரோம் அப்படின்னா ஒவ்வொருத்துக்குமே ஆர்ச் மாதிரி சூப்பராக ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாருங்க ஃபோர்த் ஸ்ட்ரீட் பாருங்களேன், இது வந்து இந்த ஸ்டைலே யூரோப் ஸ்டைலில் இருக்கு. ஸோ இந்த லேஅவுட் மொத்தமே பாத்தீங்க அப்படின்னா யூரோப் ஸ்டைலில் தான் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு தீம்ல உங்களுக்கு வந்து லேண்ட் வேணும், அங்கே வந்து நம்ம வில்லா கட்டணும், அதுவும் எனக்கு வேற ஒரு டிஃப்ரெண்ட் தீம்ல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த சைட் உங்களுக்கு பக்காவா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டுகளே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பார்க் கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் பிளேயிங் ஏரியாவுமே அங்க வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க, பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த சைட்டுக்குள்ள பார்க் பக்காவா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டுக்குள்ளே பாத்தீங்க அப்படின்னா யோகா மெடிடேஷன் ஏரியாவுமே இருக்கு. சிசிடிவி சர்வேலன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அவைலபிளா இருப்பாங்க. செக்யூரிட்டியுமே இங்க இருக்காங்க.